திருக்கழுக்குன்றம் வந்து தீயணைப்பு படை பக்கத்துலேயே இருக்கு.
கோர்ட்டு போலீஸ்
கோர்ட்டு வர இங்கே தான் இருக்கு.
இது வந்து என்ன சாப்பாடு நல்லா இருக்கா பாரு.
இல்லை சாப்பிடல இன்னும். மீன் குழம்பு பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் வைக்கிற அதே ஹோட்டலில் வைக்கிற மாதிரி கிடையாது, நம்ம வீட்டில் சாப்பிட்ற மாதிரியே இருக்குது.
ஃபஸ்ட்டு இருக்கும் தான் சாப்பிடணும், அப்போ தான் ருசியாக இருக்கும். கேஸில் செய்ய மாட்டீங்க, எப்போவுமே விறகு சாப்பாடு தான்.
இது மூடி வேணுமா?
ஆனால் உங்கள் ஹோட்டல் பேரையும் ஃபோன் நம்பர் மட்டும் சொல்லிடுங்க, எங்கே இருக்குன்னு மட்டும் சொல்லிடுங்க.
வீராணம் ஃபயர் ஆஃபீஸ் பக்கத்தில் இருக்கு.
சவுண்டு
ஹோட்டல் பேர் என்ன?
சக்தி சக்தி.
முட்டை முழு முட்டை வேணா தனியாக வாங்கணுமா, இதில் வருமா?
இல்லை, தனியாக தான்.
தனியாக வாங்கணும்.
பாருங்க அவ்வளோ தானே.
சரி, ஒரு முட்டை ஒன்று கொடுத்துருங்க.
லைலாண்டு தானே
வீடியோன்ற பேரில் மொத்தத்தில் பூந்து விளாசுற.
ஆட்டுக்குது.
அவிச்ச முட்டையாக்கா?
ஆ ஆ ஆ
பாருங்களேன், நான் சொன்ன உடனே பொறக்க ஏறிடுச்சு அவருக்கு.
ஏய் லூசு, சிரிச்சு நான் நான் உட்காந்துறேன் சாப்பிட்றது பசி எடுக்குது எனக்கு.
வந்துட்டார் இப்போ கைடி. கைடி வந்துட்டு ஒரே ஒரு பொம்பளை தான் வந்துருக்கு. அந்த குப்பத்து பொம்பளை தான் வந்துருக்கு. அது கூட ஒரு மணிக்கெல்லாம்
ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா நம்ம ஊர் பக்கத்துலேயே திருக்கழுக்குன்றம் போகிற வழி, திருக்கழுக்குன்றம் கல்பாக்கம் வீராணம் ஏரி திட்டம் இங்கே தான் ஸ்டார்ட் ஆகுது.
வேளாண் ஏறி இல்லை, வேளாண் ஆஃபீஸ்,
வீராணம் ஆஃபீஸு இங்கே வந்து ரோட்டோரமாக உள்ள ஒரு வண்டி கடைக்கு தான் வந்திருக்கோம்.
ஃபயர் ஆஃபீஸ், கோர்ட்டு கோர்ட்டு இருக்கு. கோர்ட்
சாப்பாடு சாப்பாடு எவ்வளவு?
எண்பது ரூபா நல்ல சாப்பாடு.
சாப்பாடு எண்பது ரூபா unlimited. மீன் குழம்போட. சக்தினா திருக்கழுக்குன்றம் வந்து தீயணைப்பு படை பக்கத்துலேயே இருக்கு.
கோர்ட்டு போலீஸ்
கோர்ட்டு வர இங்கே தான் இருக்கு.
இது வந்து என்ன சாப்பாடு நல்லா இருக்கா பாரு.
இல்லை சாப்பிடல இன்னும். மீன் குழம்பு நம்ம மீன் குழம்பு தான் வந்தது.
போலீஸ் குவார்ட்டர்ஸ் இருக்குது, ஃபயர் இருக்குது, ஆஃபீஸ் இருக்குன்னு.
மீன் குழம்பு பாரு, மீன் பீஸோட இருக்கு. அக்கா ஒரு மீன் எனக்கு அடுத்த வாரத்து மீன் ஒன்று கொடுங்க.
வச்சுருங்க.
ஊறுகாய் போதும். ஒரு ஆம்லெட் ஒரு ஆம்லெட்டு ஒரு வறுத்த மீன்.
நமக்கு சாப்பாடு தான் முக்கியம், அதனால் சாப்பாடு நல்லா இருக்கா பாருங்க.
பசி எடுக்குது. இப்போ தான் வந்து அவங்களும் இப்போ தான் ரெடி பண்ணியிருக்காங்க. ஃபஸ்ட்டு ஒரு நைனா சாப்பிட்றேன், ரெண்டாவது நான்.
மேடம் சாப்பிடலையா?
எனக்கு பசிக்கல, பசி எடுக்கும் தான் சாப்பிடணும், அப்போ தான் ருசியாக இருக்கும். அவருக்கு மீன் குழம்பு பார்த்த உடனே சாப்பிடணும் ஆசை வந்துடுச்சு.
இல்லை நான் ரொம்ப நாளாக இங்கே சாப்பிடணும்னு ஆசை எனக்கு. கூட்டமாக இருக்கும்.
ஆனால் கூட்டம் ஜாஸ்தி இருக்குங்க. இன்னும் வரல, டைம் ஆகல.
இன்னும் கொஞ்ச நேரம்.
டைம் ஆனால் இடமே இருக்காது, உட்காரத்துக்கு இடம் இருக்காது, உட்காரத்துக்கு இடம் இருக்காது.
எனக்கே என்ன கொடுக்க முடியாது, இன்னும் கொஞ்சம் நேரம் இருக்கு. பன்னெண்டே முக்கால்.
தெரியும் தெரியும் தெரியும்.
என்ன மீன்கா?
பாறை மீனுங்க.
பசங்க என்ன பண்ணுறாங்க? பசங்க இருக்கா?
ஆ, ரெண்டு பசங்க. பையன் டென்த்து படிக்கிறான், பாப்பா எயிட் படிக்கிறா.
ஆ
பத்து மணிக்கு மேலே பார்த்தீங்கன்னா இங்கே செம்ம கூட்டமாக இருக்கும்.
ம்
இதோ வரைக்கும் நான் எவ்வளோ வேணா சாப்பிடணும்.
சாப்பாடு எப்படி அன்லிமிட்டடா?
unlimited சாப்பாடு தான். எத்தனை வாட்டினா அவங்க வயிறு நிறைய சாப்பிடணும், அவ்வளோதான்.
ஆ சரி.
வயிறு நிறைஞ்சா நல்லதுங்க, தர்மம் தர்மம்.
மீன் குழம்பு பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் வைக்கிற அதே ஹோட்டலில் வைக்கிற மாதிரி கிடையாது, நம்ம வீட்டில் சாப்பிட்ற மாதிரியே இருக்குது.
வீட்டு சாப்பிட்றதா இருந்தால் மீன் குழம்பு லைட்டாக புளிப்பாக செய்வோம், அதே மாதிரி தான் இருக்கா?
வீட்டில் ஹோட்டல் மெத்தட் வேறு, வீட்டு மெத்தட் வேறு.
ம்.
இது வந்து வீட்டு மெத்தடு.
யாருமே இல்லை, நாங்கள் ரெண்டே பேர் மட்டும் தானே.
நீங்கள் உங்கள் வீட்டுக்காரர் தான்?
ஆ காலைல மூணு மணிக்கு எழுந்துக்கோம் ரெகுலராக காலைல டிஃபன் ரெடி.
ஆ சரி சரி. ஆ
காலையில் மதியம் மட்டும்.
ஆமாம், ஈவினிங் வந்தா பாப்பா வந்து நம்மளுக்கு எப்படி ஒம்பது மணி ஒம்பதரை மணி ஆகி போட்டு போகிறதுக்கு.
இல்லை இல்லை, அது கஷ்டம். மூணு வாரம் போடணும் கஷ்டம்.
நாங்கள் ரெண்டு பேரும் மட்டும்தான் அந்த
பக்கத்தால.
ஏன்னா நாங்கள் ஹோட்டல் வச்சுருந்தோங்க, நாங்கள் மாஸ்டர், அதனால தான் சொல்கிறேன் நான்.
யார் வேலையும் தான் கிடையாது. வீட்டு வேலையை நாங்கள் ரெண்டு பேரும் செஞ்சுட்டு எல்லா வேலையும் பசங்க ரெடி பண்ணி ஸ்கூல் ரெடி பண்ணிட்டு கடைக்கு வந்துடும்.
ம்.
ஏழு மணிக்கெல்லாம் வந்துடும்.
காலைல டிஃபன் இருக்கா?
ஆ காலை டிஃபன் உண்டு.
மதியம் சாப்பாடு, அப்புறம் நைட்டு?
நைட்லாம் இல்லை.
நைட்லாம் இல்லை.
நைட் இல்லை, நைட் இல்லை சொல்கிறாங்க பசங்க.
சரி சரி.
சாம்பார் சாம்பார் அதே தான், வீட்டு மாதிரியே தான். ஹோட்டல் மாதிரியே இல்லை, வீட்டு மாதிரி தான்.
வீட்டு சாப்பாடு நாங்களும் தான் சாப்பிடுவோம். அதெல்லாம் எதுவுமே கலப்படம் இல்லை.
அக்கா நீங்கள் எது சாப்பிடுவீங்க சாப்பாடு? வீட்டில் சாப்பிடுவீங்களா, இங்கே சாப்பிடுவீங்களா?
இங்கே மதியம் சாப்பிடுவோம்.
பொரியல் எதுவும் இல்லை, ரெடி ஆகல.
என்ன பொரியல் மட்டும் தான் ரெடி பண்ணணும்.
பொரியல் எதாவது ரெடி. நம்ம சீ நம்ம வந்து சீக்கிரமாக வந்துட்டோம், இன்னும் பொரியல் ரெடி ஆகலை.
இல்லை நான் ரெடி ஆகிடுறேண்ணா.
ஆ
விறகு வந்து காலை
ஓ
இன்னும் அவர் தாளிச்சு தாளிச்சு கொடுத்தானா இங்கே நான் ரெடி பண்ணிடுவேன்.
ஆ ஆமாம் ஆமாம். சாப்பிட்டியா?
ஆனியன் எதுவும் போடல போல இருக்கு.
ம், போட்டுவாங்க போட்டுவாங்க.
போட்டிருக்கா?
சாம்பாரும் பார்த்தீங்கன்னா அதே வீட்டு வீட்டு மாதிரி தான்.
நான் போய் நான்
டேபிள் காஞ்சிக்குது.
தக்காளி சாதம் டேஸ்ட் பண்ணி பண்ண அப்படின்னு
ஐயோ அங்கேதான் உட்காந்துறேன்.
டேஸ்ட் நாங்கள் போதும் போதும் போதும். தக்காளி சாதம் நான் கேட்கல, டேஸ்ட் பண்ணிட்டு இருக்காங்க. தக்காளி சாதம் வந்து தம் போட்டிருக்கீங்க, பிரியாணி மாதிரியே தம் போட்டிருக்காங்க.
ஆ ஆ எங்கே எங்கே போயிட்டாங்க?
நல்லா இருக்கு.
நம்ம போடுவோமே கடையில் அது மாதிரி.
ஆமாம், நல்லா இருக்கு.
சாதம் உடச்சி தான் கலருவோம் தொக்கு வச்சு.
ம்,
சரி இன்னைக்கு விறகு இல்லாத கேஸில் பண்ணிட்டேன்.
முட்டை முழு முட்டை வேணா தனியாக வாங்கணுமா, இதில் வருமா?
இதில் தனியாக தான்.
தனியாக வாங்கணும். சரி, ஒரு முட்டை ஒன்று கொடுத்துருங்க.
வீடியோன்ற பேரில் மொத்தத்தில் பூந்து விளாசுற. அவிச்ச முட்டையாக்கா?
ஏ ஏ லூசு, சிரிச்சேன் நான்.
பாருங்களேன், நான் சொன்ன உடனே பொறக்க ஆயிடுச்சு அவருக்கு. பின்னாடி வந்து சொல்லுவார், கண்ணு போட்டுடுச்சின்னுவார்.
அவிச்ச முட்டை பொரியல் தான் கொஞ்சம் லேட் ஆகும்.
ஆ, அவிச்ச முட்டை இருக்கா?
இல்லை இல்லை அதான்
ஆ சரி, பரவாயில்ல.
அண்ணா ஆ இருக்கு.
பொரியல்லாம் கூட இருக்குது, பொரியல் லேட்டாகவும் சொல்லிட்டாங்க.
நம்ம வீட்டில் எப்பவுமே எடுத்தே ஆகணும். அதுதான் இருக்காரு.
திக்கா கிடையாது, தண்ணி மாதிரி இருக்குது. வீட்டில் டேஸ்ட்டாக அப்படியே இருக்குது.
விறகு காலையில் என்ன சாப்பாடு? என்ன குழம்பு கொஞ்சமாக தான் இருக்கு, சாப்பாடு ஒன்றுமே அண்ணா
ஆ
ஆ எடுத்துட்டு வாங்கக்கா.
சாப்பாடுண்ணா
சாப்பாடு ஹோட்டல் வச்சுருங்க, இப்படி வச்சா என்ன பண்ணுறது? மீன் சூப்பராக இருக்கும். இது காணாங்கத்து தானே?
நத்தக்கண்ணி
இது இதுவா கே பாறை மீன்
பாறை பாறை நத்தக்கண்ணி சொல்லுவாங்க அதை.
அப்படியா? நான் காணாங்கத்து நினச்சேன். ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு மீன் ஃபஸ்ட்டு மீன் நான் தான் போனி.
நல்லா இருக்கும், அதுமாதிரி தான் டேஸ்ட் வரும்ண்ணா.
இன்னைக்கு மீன் ஓடுமான்னு தெரியல உங்களுக்கு, நான் வேறு போனி பண்ணிட்டேன். சார் மீன் எவ்வளோக்கா? மீன் எவ்வளோ?
நாற்பது ரூபா.
ஆ போதும். மீன் டேஸ்ட் பாரு, நல்லா இருக்கு.
எடுத்து கொடுங்க.
கையில் அதில்
கையில் போதும்.
ம் சூப்பராக இருக்கு.
ம் சூப்பராக இருக்கும்.
அக்கா ஒரு மீன் பார்சல். அக்கா ஒரு மீன் பார்சல்.
ஆ உட்காரு உட்காரு.
முட்டை வாங்கிக்கல
அது புல்லு.
நான் சொன்னதுனாலையா?
ம் மசாலா ரெடி பண்ணலாம் அவங்க. கடைசியாக ரசம். ஆ டேபிள் சாய்வாக இருக்குல்ல,
ரசம் எப்படி இருக்கு?
அதே தான் வீட்டு ரசம் தான்.
வீட்டு வீட்டு ரசமே சூப்பர். அக்கா சமையலாம் சூப்பராக இருக்குக்கா. ரசம் கூட சூப்பராக இருக்குன்ட்டாரு.
இந்த கலரோ எதுவுமே போட மாட்டோம்.
ஆ
எல்லாமே வீட்டு சமையல் தான்.
சரி சரி.
ஐயோ ஏன் இவ்வளோ போனீங்க?
சாப்பிடு சாப்பிடுங்க.
ஐயோ வயிறு ஃபுல்லாகி போச்சு. உருளைக்கிழங்கு பொரியல்.
ம் போடுங்களா? விறகுல தான்.
வேற
ஆ கேஸில் செய்ய மாட்டீங்க, எப்போவுமே விறகு சாப்பிட்றோம்.
வேற சமையல். வீராணம் ஃபயர் ஆஃபீஸ் பக்கத்தில் இருக்கு.
ஆமாம்
ஹோட்டல் பேர் என்ன?
Sakthi Sakthi eight two
Phone number
ah ah வந்து சாப்பிட்டா எவ்வளோ?
two zero two six one five two seven. எண்பது ரூபா மேடம். எல்லாமே
எண்பது ரூபா.
ஆ
எல்லாம் சாப்பிட unlimited தான் சொல்லிட்டாங்களா ஃபஸ்ட்டு?
unlimited.
unlimited தான்.
எவ்வளோ வேணாலும் சாப்பிடுங்க.
பார்சல் பார்சல் அதே ரேட்டு தான்.
எது வேணாலும் அதே ரேட், அதே ரேட்.
பாஸ் அதே ரேட்டு.
உண்மையாலுமே எல்லாமே வீட்டு வீட்டு மெத்தட் தான் இருக்குது, ஹோட்டல் மெத்தட் மாதிரி இல்லை.
எது எதுவுமே இதில் இந்த கலரோ எதுவுமே யூஸ் பண்ண மாட்டோம்.
ஆ.
அஜினோமோட்டோவோ எதுவுமே யூஸ் பண்ண மாட்டோம்.
ம்.
வீட்டில் என்ன டேஸ்ட் கொடுக்குமோ அவ்வளோதான், அதுதான் சாப்பிடுவோம்.
நீங்கள் எங்கே சமைப்பீங்களா இல்லை வீட்டில் சமைச்சு எடுத்து வந்துடுவீங்களா?
இல்லை, இங்கே தான் மேம் எல்லாமே எல்லாம் விறகு அடுப்பு தான்.
இங்கே வேறு எதுவும் சமைச்சிருவீங்க?
விறகடுப்பு விறகு
காலையில் மூணு மணிக்கு வருவீ காலைல மூணு மணிக்கு வந்துடுவீங்களா?
ஓ, எல்லாம் விறகடுப்பு சமையல்.
ஆ ஆமாம்.
மண்டை
நீ இங்கே இரு.
மண்டை விரும்பாளர். மண்டை பத்திரம்டா.
சாப்பிடாக்கிட்டேனா
ஃப்ரெண்ட்ஸ், இன்னும் மோர் இருக்குது, இன்னும் சாப்பிட வயிறு கிடையாது. இந்த மீன் வேறு இருக்குது. போதுங்க.
எனக்கு கூட எனக்கு வத்த மீன் மண்டையெல்லாம் போட மாட்டேன்.
இவங்க மூணு பேர் வீட்டில், என் பொண்ணு என் பையன், இவங்க
எல்லாமே என்ன தான் வைப்பாங்க. இந்த மீன் இது மட்டும் நான் மட்டும் சாப்பிடுவேன். அந்த தலையை மட்டும் அழகா எனக்கு வச்சுருவேன். அந்த தலை வெண்டை
அவங்க சாப்பிட்ற நான் உட்காந்துருப்பேன் அந்த மீன் மண்டைக்கு. இவங்க யாரும் சாப்பிட மாட்டாங்க. யாருக்கும் இந்த டேஸ்ட் இவங்களுக்கு தெரியல.
பரவாயில்ல, லேடிஸ் வந்து மீன் மண்டை சாப்பிட்றதுலாம் பெரிய விஷயம்.
நிஜமாவே விரால் எனக்கு ரொம்ப பிடிக்கும். விரால் ஜிலேபி இருக்கு பார்த்தியா, ஏரி இது அந்த அந்த மண்டெல்லாம் ரொம்ப பிடிக்கும்.
மீன் சூப்பராக இருக்குது. அது பாறை மீன் வந்து நல்லாயிருக்கு.
அதுலேயே கலர் கிலர் எதுவுமே கிடையாது.
ஆ நேச்சுரலாக இருக்குது.
கேசரி பவுடர் போடுவாங்க, கலர் தரதுக்கு, அதெல்லாம் எதுவுமே கிடையாது.
ஆ போடுவாங்க. அதெல்லாம் போட மாட்டாங்க, போட மாட்டீங்களா?
அதெல்லாம் எதுவுமே கிடையாது.
சூப்பர் சாப்பாடு வேஸ்ட் கிடையாது. unlimited சாப்பாடு கொடுக்குறாங்கன்னு சொல்லிட்டு வேஸ்ட் பண்ணாதீங்க. சாப்பாடு எப்பவும் வேஸ்ட் பண்ணக்கூடாது. உங்களுக்கு எவ்வளோ முடியுமோ சாப்பிடுங்க. ஓகே, நல்லா சாப்பிட்டாச்சு.
சூப்பராக அருமையாக இருந்துச்சா?
ஆமாம், இது எங்கன்னா கல்பாக்கத்து, ஆமாம் கல்பாக்கத்துலேருந்து ஈசிஆர்லேருந்து திருக்கழுக்குன்றம் போகிற வழியில் லெஃப்ட் சைடில் இருக்குது.
திருப்தியா திருப்தியா?
பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா தீயணைப்பு படை, அப்புறம் வீராணம் திட்டம் இங்கே தான். அப்புறம் பார்த்தீங்கன்னா கோர்ட்டு, போலீஸ் குவார்ட்டர்ஸு எல்லாமே இங்கே தான் இருக்குது. பக்கத்தில் இந்த கடை.
கண்டிப்பாக சாப்பிட்டு போங்க, அருமையாக இருக்குது சாப்பாடு.
ஓகே, சாப்பாடு வந்து unlimited எண்பது ரூபா. ஆம்லெட் பதினஞ்சு ரூபா தானே? ஆம்லெட் பதினஞ்சு ரூபா, ரெண்டு மீன். ஒரு மீன் நான் சாப்பிட்டோம், ஒரு மீன் வந்து பார்சல் நல்லா இருந்தது. அதனால் எண்பது ரூபா, நூற்றி எழுபத்தஞ்சு ரூபா ஆச்சு.
அது எனக்கு தான். சரி.